மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது, ஆங்கிலம் படிப்பவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும், நாட்டு மக்களின் மதம் மற்றும் கலாச்சாரத்தை பேணி காப்பது இந்தி மொழி, மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். தொன்று தொட்டு பல ஆண்டுகளாக நம் நாட்டில் தாய்மொழியும் இணைப்பு மொழியாக ஆங்கிலமும் விருப்ப பாடமாக மூன்றாவது மொழியும் கற்றுக்கொள்ளலாம் என்றும் கொள்கை இருந்து வருகிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மொழியை மொழியை எந்த மாநிலத்தின் மீதும் திணிக்கக்கூடாது என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழி மட்டுமல்ல, அது உலகத்தில் அனைத்து மக்களாலும் பேசப்படுகின்ற எழுதப்படுகின்ற மொழி. ஆங்கிலம் கற்றதால் தான் இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான பேர்கள் வெளிநாடுகளில் வேலை செய்கிறார்கள். இந்தியாவில் உள்ள வெளிநாட்டு கம்பெனிகளிலும் பணிபுரிகிறார்கள். அவர்கள் ஆங்கிலம் படிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு வேலை வாய்ப்பே இருக்காது. இந்தி மொழியை பொறுத்தவரையில விரும்புகிறவர்கள் படிக்கலாம், ஆனால் அதை திணிப்பதை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையில இரண்டு மொழிகள் தான். ஒன்று தாய்மொழி தமிழ், இணைப்பு மொழி ஆங்கிலம். இந்தியை கட்டாய பாடமாக மோடி அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரும்பொழுது அதை முழுமையாக நாங்கள் எதிர்த்தோம். ஆனால் இப்பொழுது ஆட்சியில் உள்ளவர்கள் மோடி அரசாங்கத்துக்கு அடிபணிந்து இந்தியை கட்டாய பாடமாக ஆக்குகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வந்தால் இந்தி மொழி கட்டாயம் என்பதை முழுமையாக நீக்குவோம். அமித்ஷா அவர்களுடைய கருத்து, இந்திய நாட்டு மக்கள் முன்னேறக்கூடாது, கிராமப்புற மக்கள் ஆங்கிலம் படித்து வசதி உள்ளவர்களோடு நகரப்பகுதியில் உள்ளவர்களோடு போட்டி போட்டு வளரக்கூடாது என்ற நோக்கத்தில் ஆங்கிலத்தை அவர் எதிர்க்கிறார்.
இப்பொழுது மத்தியில் உள்ள அமைச்சர்கள், பாரதிய ஜனதாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவருடைய பிள்ளைகள் எல்லாம் ஆங்கில கல்வி படிக்கிறார்கள். ஆனால் அமித்ஷா அவர்கள் வேண்டுமென்று மொழியின் பெயரால் கருத்து வேறுபாடுகளை பல மாநிலங்களில் உருவாக்குவதற்காக ஆங்கிலம் படிப்பவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று தேவையில்லாமல் பேசியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது, மத்திய அரசு நிதி வழங்காவிட்டால் மாநிலத்தில் நாங்கள் வரி விதிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று பேசியிருக்கிறார். கடந்த பட்ஜெட்டில் முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் வரி இல்லாத பட்ஜெட் போட்டுவிட்டோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டார்கள். ஆனால் கொல்லைப்புற வழியாக பஸ் கட்டணம் நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டது. அதே போல பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டது. அது மட்டுமல்ல, கலால் வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நில மதிப்பீட்டு தொகை நகர பகுதிகளிலும் கிராம கிராம பகுதிகளிலும் நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வரியை போட்டுவிட்டு முதலமைச்சர் இன்னும் வரியை போடுவோம் என்று புதுச்சேரி மாநில மக்களை மிரட்டுகிறார். நம்முடைய மாநிலத்தில் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வால் மக்கள் வாடுகிறார்கள். ஏற்கனவே மின்சார கட்டண உயர்வு மிகப்பெரிய அளவில் சாதாரண மக்களை, நடுத்தர மக்களை பாதித்திருக்கிறது. ஆனால் இந்த கலால் வரி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு மற்றும் நில மதிப்பீட்டு உயர்வு இவைகளெல்லாம் மிகப்பெரிய சுமையை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. வரியில்லா பட்ஜெட் என்று பறைசாற்றி கொண்டவர்கள் இவ்வளவு வரியை போட்டிருக்கிறார்கள். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் என்ன பதில் சொல்லப் போகிறார்கள்? இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. கொல்லப்புற வழியாக வரியை போடுவது என்பது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. குறிப்பாக நம்முடைய மாநிலத்தில் இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றையும் முழுமையாக நிறைவேற்றவில்லை. மாநில அந்தஸ்து, மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ப்பது, மத்திய அரசு மாநில அரசு வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்வது, இவைகளெல்லாம் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட அம்சங்கள். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் எங்களுடைய என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தால் அவருடைய தேர்தல் அறிக்கையில் மூடப்பட்டிருக்கின்ற பொதுத்துறை நிறுவனங்கள், கூட்டுறவு நிறுவனங்கள் அனைத்தும் திறக்கப்படும், சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆலை தொழிலாளிகளுக்கு வேலை வழங்கப்படும், கூட்டுறவு சர்க்கரை ஆலை திறக்கப்படும். மத்திய அமைச்சரை அழைத்து வந்து சொன்னார்கள், லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை திறக்கப்படும் என்று சொன்னார்கள் தேர்தல் சமயத்தில். அதே போல திருபுவனை கூட்டுறவு நூற்பாலை திறக்கப்படும், தொழிலாளிகளுக்கு வேலை கொடுக்கப்படும். பேசிக் பேக்ஸோ நிறுவனம் திறக்கப்பட்டு அந்த நிறுவனங்களில் நிலுவையில் உள்ள தொகையை அந்த தொழிலாளிகளுக்கு கொடுத்து லாபத்தில் இயங்குகின்ற நிலையை உருவாக்கும் என்று சொன்னார். சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களில் உள்ள தொழிலாளிகள் இப்பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் தெருவிலே நிற்கிறார்கள். எங்களுடைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாங்கள் பஞ்சாலையை திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்த சமயத்தில், சர்க்கரை ஆலை திறப்பதற்கு நிதி ஒதுக்கிய போது, கூட்டுறவு நூற்பாலை நடத்துவதற்கு முயற்சி எடுத்த போது கிரண்பேடியை வைத்து தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனமும் திறக்கப்படவில்லை, கூட்டுறவு நிறுவனங்கள் மூடி கிடக்கின்றன. அதை பற்றி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டோம் என்று உண்மைக்கு புறம்பாக பொய்யான தகவலை ரங்கசாமி ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசுகிறார். அதற்காகத்தான் நான் அவரிடம் சவால் விட்டேன். உங்களுடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் மக்களுக்கு கொடுத்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்ட அம்சங்களை நிறைவேற்றவில்லை, அது சம்பந்தமாக பொது விவாதத்திற்கு தயாரா என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை கேட்டேன். ஆனால் இதுவரை அவரிடமிருந்து பதில் வரவில்லை. ஒருபுறம் பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்தில் கொடுப்போம் என்று சொன்னார். இதுவரை ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் வேலை கொடுக்கப்படவில்லை. அது இல்லாமல் இப்பொழுது பத்தாயிரம் பேர் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள், கூட்டுறவுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள் தெருவில் நிற்கிறார்கள். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி என்ன பதில் சொல்லப் போகிறார்? இந்த ஆட்சியில் நான் ஊழல் மலிந்து விட்டது என்று பலமுறை கூறியிருக்கிறேன். அதற்கு சில ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறேன். இந்த ஆட்சியில் அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பொதுப்பணித்துறையினுடைய தலைமை பொறியாளர் சிபிஐயால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் லஞ்சம் வாங்கியதாக, அதை கையும் களவுமாக சிபிஐ பிடித்ததாக வழக்கு. அது மட்டுமல்ல, இன்னொரு அதிகாரி, சர்வே துறையினுடைய அதிகாரி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சார் பதிவாளர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரைக்காலில் துணை கலெக்டர் பார்வதீஸ்வரன் கோயில் நிலம் அபகரிப்பு வழக்கிலே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதுபோன்று அரசு பணியாளர்கள், அரசு அதிகாரிகள் இந்த ஆட்சியிலே பகிரங்கமாக ஊழல் செய்துவிட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்த காலத்திலும் இது போன்ற அதிகாரிகள் ஊழல் செய்து பதவி நீக்கம் செய்யப்பட்டது மேல்நிலை அதிகாரிகள் எந்த ஆட்சியிலும் இல்லை. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில நாங்கள் ஊழல் மலிந்து விட்டது என்று சொன்ன பொழுது யாரும் நம்பவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது ஒரு வீடியோ பதிவு வந்திருக்கிறது. சாரம் பகுதியில் உள்ள பத்திரப்பதிவுத்துறையினுடைய சார் பதிவாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் லஞ்சம் வாங்கியது, கழிவறையிலே லஞ்சம் வாங்கியது வீடியோவில் வைரலாக பரவி இருக்கிறது. இந்த பத்திரப்பதிவுத்துறை ஒரு ஊழல் துறை என்று நான் தொடர்ந்து கூறியிருக்கிறேன். லஞ்சம் கொடுக்காமல் பத்திரம் பதிய முடியாது என்ற ஒரு நிலை நம்முடைய மாநிலத்திலே வந்திருக்கிறது. இது முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் உள்ள ஆட்சியிலே வந்திருக்கிறது. இதில் நீங்கள் பார்க்க வேண்டியதனுடைய பின்னணியை பார்க்க வேண்டும். இந்த அதிகாரி ஸ்ரீகாந்த் அவர்களும் இன்னொரு அதிகாரி இரண்டு பேர்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வேறு துறைகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். மார்ச் மாதம் ஆறாம் தேதி இன்னொரு அதிகாரி வந்து பாஸ்கரன், பாஸ்கரனும் ஸ்ரீகாந்தும் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர்கள், இவர் பயிரறியா துறைக்கு போயிருக்காரு ஸ்ரீகாந்த், அந்த அதிகாரி பாஸ்கரன் வந்து அவருக்கு அவர் வந்து கல்வித்துறைக்கு போயிருக்கார். ஆனால் மாற்றப்பட்டவர்கள் துறையிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. இரண்டு மாத காலம் அவர்கள் விடுவிக்கப்படாமல் பத்திரம் பதிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர் சார் பதிவாளர். இரண்டு பேர்களும் பத்திரம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சார் பதிவாளருக்கு இந்த பத்திர பதிவுடைய தலைவர் தலைவர் யாருன்னு சொன்னா தயாளன் அவர்கள், மாண்புமிகு சபாநாயகர் அவருடைய செல்வம் அவருடைய அங்க வந்து சட்டமன்றத்துடைய செயலாளர், அவர் தான் இந்த பத்திரப்பதிவுத்துறையும் பார்க்கிறார். இந்த இரண்டு மாத காலம் இவர்கள் ஏன் அந்த பதவியில் தொடர்ந்து நீடித்தார்கள்? இதில் பின்னணி இருக்குது. அதாவது இவர்கள் லஞ்சம் வாங்குவது மட்டுமல்ல, வாங்குகிற லஞ்சத்தை பிரித்து மேல்மட்டம் வரை கொடுக்கிறார்கள். மேல்மட்டம்னா மேல்மட்டம் தான், மேல்மட்டம் வரைக்கும் போகுது அந்த பணம் பிரிச்சு போகுது. அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், நான் நான் சொல்றது வந்து அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு போகுது அந்த பணம். இது இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஏற்கனவே துணைநிலை மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் துணைநிலை ஆளுநர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது ஊழல் ஆட்சிக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு உதாரணம். அவர் இவர் வந்து அதாவது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் இந்த ஸ்ரீகாந்த், அந்த வீடியோ வைரல் ஆன பிறகு. ஆனால் இதுல வந்து இதை விசாரிச்சா அதாவது ஆட்சியாளர்களும் இதிலே வருவார்கள், ஆட்சியாளர்களும் அந்த பின்னணியில இருக்கிறார்கள். இதை நான் சொல்றதுக்கு காரணம், இந்த ஆட்சியில அதாவது ரெஸ்டோ பார் கொடுக்கறதுல ஊழல், பொதுப்பணித்துறையில ஊழல், விவசாயத்துறையில ஊழல், கால்நடைத்துறையில ஊழல், சமூக நலத்துறையில ஊழல், குடிமைப் பொருள் துறையில ஊழல், அதே போல போக்குவரத்து துறையில ஊழல், கல்வித்துறையில் ஊழல், காவல்துறையில் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது புதுச்சேரி மாநிலத்தில். அப்ப ஒட்டுமொத்தமா இந்த ஆட்சி ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமா பல போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். குறிப்பா பொதுப்பணித்துறை ஊழல் சம்பந்தமாக மாண்புமிகு அமைச்சர் லட்சுமி நாராயணன் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினோம். இரண்டாவது, மாண்புமிகு அமைச்சர் தேனி ஜெயக்குமார் விவசாயத்துறை அமைச்சர், அந்த துறை ஊழல் சம்பந்தமாகவும் லட்சுமி நாராயண துறை ஊழல் சம்பந்தமாகவும் வில்லியனூர்ல ஒரு போராட்டம் நடத்தினோம், புதுச்சேரியில் ஒரு போராட்டம் நடத்தினோம். சிபிஐ விசாரணை கேட்டோம். ஆனால் இதுவரை ஆட்சியாளர்களிடமிருந்து எந்தவித பதில், உண்மையிலேயே பதில் வரல. உண்மையிலேயே முதலமைச்சர் ஆட்சியை ஊழல் இல்லாமல் நடத்துகிறார் என்று சொன்னால் ஏன் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடவில்லை? ஏன் இந்த அமைச்சர்களை முதலமைச்சர் பாதுகாக்கிறார்? முதலமைச்சருக்கும் அதில் பங்கு செல்லுகிறதா? சில அமைச்சர்கள் பினாமிகள் பெயரால் சொத்துக்கள் வாங்கியிருக்கிறார்கள் என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொன்னோம். அந்த அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. இப்பொழுது எங்க கூட கூட்டணி கட்சி மற்றும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் அரிசி வாங்குவதில், ரேஷன் அரிசி வாங்குவதில் ஒரு கிலோவுக்கு பதினேழு ரூபாய் லஞ்சம் பெறப்படுகிறது என்று குற்றச்சாட்டு கூறப்பட்டது. வைத்திலிங்கம் பேசுறார் சார், முந்தா நாள் இதுல பேசுறாரு இந்த கருவடி குப்பத்தில்.
கூறப்பட்டிருக்கிறது. இது சொல்றதுக்கு காரணம், அதாவது நான்கு மாதத்திற்கு டெண்டர் விடப்பட்டது. அந்த டெண்டர் எடுத்தவங்க நான்கு மாதம் முடிஞ்சு போச்சு. அந்த நான்கு மாதம் முடிவதற்கு முன்பு முன்பாக இன்னொரு டெண்டர் விட்டுருக்கிறோம். ஆனா அந்த டெண்டர் விடாமல் விதிமுறைகளை மீறி அதே நபருக்கு நீடிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த சட்டத்தில் சொல்லுது அது? எப்படி கொடுக்க முடியும் அவருக்கு? இன்னைக்கு அரிசி விலை முப்பத்தஞ்சு ரூபாய், நீங்க நாற்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க, அதுல கைவிட்டு. அது மட்டும் இல்லாம பை பை கொடுக்குறாங்க பாரு, பையில போட்டு கொடுக்குறாங்களே, அந்த பையில ஒரு பைக்கு ஒரு ரூபாய் லஞ்சம். மொத்தம் ஒரு மாதத்திற்கு ஆட்சியாளர்களுக்கு இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம் இந்த அரிசியில் போகிறது. இதை கேட்டா பதில் இல்லை. அதாவது எந்த ஊழலை பற்றி நாங்கள் சொன்னாலும் இந்த ஆட்சியாளர்கள் வாய் திறப்பதில்லை. மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. இவர்கள் தங்களுடைய ஊழலை மௌனத்தின் மூலமாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியில புதுச்சேரி மாநில மக்களுக்கு எந்த திட்டமும் நிறைவேற்றப்படல, கட்டுமான பணிகள் நடக்கல, வேலை வாய்ப்பு உருவாக்கப்படல, விலைவாசி குறைக்கப்படல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, எங்க போனாலும் கஞ்சா, கொலைகள், கொள்ளைகள் இது தொடர்ந்து நடைபெறுது. இதற்கெல்லாம் புதுச்சேரி மாநில மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆதாரங்களை தேடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஊழல் சம்பந்தமான ஆதாரங்கள், ஊழல் சம்பந்தமான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றன. அந்த ஊழல் சம்பந்தமாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் அமைத்த குழு அந்த ஊழல் ஊழல் பட்டியலை தயாரிக்கிறது. அதற்கு இறுதி வடிவம் கொடுத்து மாண்புமிகு குடியரசுத் தலைவரை நாங்கள் சந்திப்போம். அதாவது அதிகாரிகள் ஊழல் பண்ணா நடவடிக்கை எடுக்கிறோம். அதிகாரிகள் ஊழல் பண்ணா இந்த ஆட்சியில அவங்க சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. முதலமைச்சர் அமைச்சர் ஊழல் பண்ணா என்ன பண்றாங்க? அவங்க பதவி நீக்கம் செய்யணுமா இல்லையா? அவங்கள மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது? பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? இந்த இரட்டை ஆட்சியில, எங்களுடைய ஆட்சியில, என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்பேன்னு சொன்னார். ஆனா நூத்துக்கு நூறு இது ஊழல் செய்கிற ஆட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஊழல் செய்கிற அதிகாரிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக அவர்களை சிறையில தள்ளுவோம். அதே போல இந்த ஆட்சியாளர்களும் ஊழலில் சிக்கியிருக்கின்ற ஆட்சியாளர்கள் இவர்களும் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள். அதாவது ஊழல் என்பது இந்த ஆட்சியில முழுமையா எல்லா துறையிலும் வருவதற்கு காரணமே ஆட்சியாளர்கள் தான். இதற்கு முக்கிய பொறுப்பை முதலமைச்சர், அமைச்சர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பா நாம் பார்க்கிறோம், புதுச்சேரியில பார்க்கிறோம், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் நில அபகரிப்பு, கோயில் நில அபகரிப்பு, தனியார் நில அபகரிப்பு, அதுக்கு காவல்துறை பின்னணி. இந்த காவல்துறை லஞ்சம் கொடுக்காம எஃப்ஐஆர் போடுறதில்லை. புதுச்சேரியில இப்படி ஒரு கேவலமான துறையா போயிடுச்சு புதுச்சேரியில காவல்துறை. அனைத்து துறைகளும் ஊழல் என்று நான் சொன்னது இதுதான் காரணம். அதாவது மின்சாரத்துறையில மின்சார மீட்டர் வாங்குறதுல ஊழல், எதுலயும் இவங்க விட்டு வைக்கல.
குறிப்பா அந்த சோலார் பேனல் போடுறதுக்கு தனியார் கம்பெனி வந்தா அவங்க கிட்ட லஞ்சம் வாங்குறாங்க. தனியார் கம்பெனி வந்து ரெண்டு மெகாவாட் மூணு மெகாவாட் சோலார் பேனல் போடணும்னு சொன்னா அனுமதி கொடுக்கறது லஞ்சம். இப்படி ஒட்டுமொத்தமா இந்த அரசே ஊழல்ல அப்படியே சிக்கி போயிருக்கு. இது வெடிக்கும், வெகு சீக்கிரத்தில் வெடிக்கும். இந்த ஆட்சி நிலைக்குமா என்ற கேள்விக்குறி இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியில பிளவு, என்ஆர் காங்கிரஸ்ல பிளவு. முதலமைச்சர் ரங்கசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவருடைய அதாவது தன்னுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா நாங்க விடமாட்டோம். இதில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற எங்களுடைய சட்டமன்றத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பிரதான கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியும் சரி, நாங்க கண்டிப்பா இந்த ஊழலை தட்டி கேட்பது மட்டுமல்லாமல் இது இதன் மீது விசாரணை வைப்போம். ஊழல் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, சிறைக்கு அனுப்பப்படுவார்கள்.
கடந்த ரெண்டு வருடங்களாவே ஊழல் பட்டியல் தயார் செய்யறோம் தயார் செய்யறோம் இது வரைக்கும் வெளிப்பாட்ட பாடில்லை. ஏன்னா இன்னும் ஆட்சி வர இன்னும் தேர்தல் வர நேரம் இருக்கு. இப்பதான் அதை வெளியிடுது.
அதாவது உங்களுக்கு இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இருபத்தி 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 ஆறாம் தேதி ஒரு கூட்டம் கட்சி தலைவர் வச்சிருக்கிறார்.
இவ்வளவு எல்லாருமே
இரண்டாவது கூட்டம், முதல் கூட்டம் நான் நடத்தினேன், ரெண்டாவது கூட்டம் கட்சி தலைவர் வச்சிருக்காரு. அந்த ஊழல் பட்டியலுக்கு இறுதி வடிவம் கொடுத்து அதற்கு பிறகு நாங்கள் மாண்புமிகு குடியரசுத் தலைவரை சந்தித்து அந்த மனுவை கொடுக்கணும்.
ஆட்சிக்கு வந்து ஹிந்தி மொழியை ஏற்க மாட்டேன்னு சொல்லிருக்கீங்களா? இல்ல என்சிபியே நீங்க நீக்கணும்னு சொல்றீங்களா?
எதுக்கு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்.
ஆட்சிக்கு அதுவே நீக்கிடுவீங்க வந்து.
ஆமா, புதிய தமிழ்நாட்டில் செய்யல, நாங்க செய்ய மாட்டோம்
இல்ல சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க அரசு பள்ளியில.
சார். சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் மிகப்பெரிய தவறு நடந்தது.
இல்ல சிபிஎஸ்சி நிக்க போறோமா?
யாருங்க
சிபிஎஸ்சி நிக்கிறோமா கேட்க சார் மீண்டும் வந்து தமிழ்நாடு அரசு
அவர் அவர் கேட்கறாங்க. அதாவது உங்களுக்கு நாங்க உங்களுக்கு தெரியும், புதிய கல்விக் கொள்கையை நாங்க ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வர விடல. மத்திய கல்வி அமைச்சர்கள் மாநாட்டில் மிக தெளிவா நாங்க என்னுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாங்க சொல்லி நாங்க நடைமுறைப்படுத்தினோம். நாங்க ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் பழைய நிலை கொண்டு வருவோம்.
அதாவது தமிழ்நாடு பாடத்திட்டம் வந்து
ஆமா, கண்டிப்பா செய்வோம்.
மதுரையில இன்னைக்கு முருக பக்தர் மாநாடு நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க அரசியல் ரீதியா?
அதாவது இந்த முருக பக்தர் மாநாடு என்பது புதி குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா கட்சி மதத்தை வைத்து அரசியல் செய்கிறது. அதனுடைய பின்னணி தான் முருக பக்தர் மாநாடு. எல்லோரும் முருக பக்தர் தான், நானும் முருக பக்தர் தான். மாநாடு நடத்துறதை பற்றி பிரச்சனையே கிடையாது, மாநாடு நடத்தலாம். அதாவது முருகனுக்கு வந்து விழா எடுக்கிறது, மாநாடு நடத்துறது. இப்ப திருச்செந்தூர்ல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தலைமையில அங்க வந்து குடமுழுக்கு நடத்த போறாங்க. கோயில்ல எல்லா கோயிலாம் கும்பாபிஷேகம் பண்றாங்க. ஆனா இந்த முருக முருக பக்தர் மாநாடுன்னு சொல்லி அதை ஒரு அரசியலாக்கி அதுல அரசியல் லாபம் தேட பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது. அதன் பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் இயக்கம் இருக்குது. அதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் இந்த சூழ்ச்சி வலையில் மாட்ட மாட்டார்கள்.
சார், வர தேர்தலில் வந்து இருபது தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுவோம், மீதி பத்து தொகுதிகள் தான் காங்கிரஸ் கட்சி இருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி
சார், அவர் அவர் கட்சியினுடைய நிலைப்பாடு சொல்லியிருக்காரு. அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சி தலைமை தான் முடிவு பண்ணும். எத்தனை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் முடிவு பண்ணும். எங்க கட்சி தலைமை சொல்றதை நாங்க கேட்போம்.
தொடர்ச்சியாவே வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு ஒரு கூட்டத்திலேயே ஓடாத வண்டி, இந்த மாதிரி இருபது சீட்டு போட போட இந்த மாதிரி தொடர்ச்சியாவே உங்களை வந்து ஒரு இழிவுபடுத்துவதா பேசுறாரு.
இது உங்க கூட்டணிக்குள்ள இது வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. நான் பார்க்குற மக்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு ஒற்றுமை இல்லாத மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஏதாவது சார் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கள் கட்சி தொடர்ந்து நாங்கள் பல போராட்டங்களையும் கூட்டங்களையும் நடத்தி வரோம். அதில் வந்து நம்ம கூட்டணி கட்சி சில சமயம் சில கருத்துக்களை சொல்லுவாங்க, சிலது நமக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், சிலது ஏற்றுக்காத மாதிரி இருக்கும். அதற்காக நாங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து கருத்து வேறுபாடு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது எத்தனை தொகுதியில் நாங்கள் நிற்கணும் நான் முடிவு பண்ண முடியாது, எங்கள் கட்சி தலைமை தான் முடிவு பண்ணோம். எத்தனை தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கணும்னு சொல்லி முடிவு பண்ண வேண்டிய பொறுப்பு மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு. அதனால வந்து இதை நீங்க பெருசுபடுத்த வேண்டாம்.
சார், உங்க கட்சியிலையும் ராகுல் காந்தி சாருக்கு இருபது தொகுதிகளுக்கு இடம் வேணும்னு சொல்லி கையெழுத்து போட்டு மனதில் கொண்டு போடப்பட்டு நிர்வாகிகள் நீங்களும் ஏற்றி போட்டு அவங்க இருபது கேட்கறாங்க, நாங்களும் இருபது கேட்கறோம் மாதிரி.
நிர்வாகிகள் வந்து ஐம்பது ஐம்பது பேர் நிர்வாகிகள் அமைச்சிருக்காங்க.
நான் எப்போ ஏட்டிக்கு போட்டி கிடையாது. எங்கள் கட்சி தொண்டர்கள் அவருடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதில் எந்தவித தவறும் இல்லை. அவர்களுக்கு உரிமை உண்டு. கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு, தொண்டர்களுக்கு அவருடைய எண்ணங்களை கட்சி தலைமையிடம் சொல்வதற்கு உரிமை உண்டு. அதை யாரும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஆமா சார், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஆட்சி அமைக்கும். மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமைக்கும். புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைக்கும். மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அன்னை சோனியா காந்தி ஆட்சியோட நாங்கள் காங்கிரஸ் தலைமையில் புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி அமைப்போம்.
சார், இந்தி திணிப்பு சம்பந்தமா இப்ப இருக்கக்கூடிய பாஜக அந்த வேலையை செய்யணும்னு சொல்றீங்க. அது நீண்ட காலமாக காங்கிரஸ் கட்சி இருந்தது நம்ம நாட்டுல. அப்ப காங்கிரஸ் கட்சி இந்தியை வந்து பரப்புவதற்கும் இந்தி திணிப்புக்கும் எந்த முயற்சியும் செய்யலையா சார்?
அதாவது இந்தி பிரச்சார சபான்னு ஒன்று இருக்கு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம இந்திய பரப்புறதுக்காக ஒரு பாராளுமன்ற குழு இருக்கு. ஆனா இந்தியா நாங்க திணிக்கல, இந்தியா விருப்பப்பட்டவங்க படிக்கணும்னு சொன்னோம். நாங்க வந்து தமிழ்நாடு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கையை அவங்க சொன்னதுனால இந்தியா நாங்க ஏத்துக்கல. இந்தி விருப்ப பாடமா யார் படிச்சாலும் அதை பத்தி யாரும் தடுக்க முடியாது. அதனால எங்களுடைய கொள்கை வந்து இருமொழி கொள்கை. அதை நாங்க வந்து எங்களுடைய எங்களுடைய ஆட்சி காலத்துல மோடி அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பணும்.